தென்காசி மாவட்டத்திலே ஆட்டு சந்தைக்கு பேர் பெற்றது பாம்பு கோயில் சந்தை தான். இந்த சந்தையை வந்து கேள்விப்படாத ஆளே இருக்காது. உள்ளே போனோடனே பாருங்கள், கோழி வியாபாரம் கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்குது. தீபாவளி வருது, இப்போ விவசாயி பூரா நல்லா கோழிகளை வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவாட்டு கடை, நல்லா கம கமன்னு மணக்க கருவாடு, எல்லா விதமான கருவாடுமே கிடைக்கி. அருவா கத்தியிலேருந்து எல்லா விதமான அருவாளுமே கிடைக்கி. துணி, வேஷ்டி, சட்டை எல்லாமே கிடைக்கி. ஆடுகளை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச ஆடுகளை வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். ஏகப்பட்ட ஆடு, ஆயிரக்கணக்கான ஆடு வருது. ஆயிரக்கணக்கான வியாபாரி விவசாயிகள் எல்லாருமே வராங்க. தீபாவளிக்கு நல்ல களை கட்டுன அன்னைக்கு தான் களை கட்டியிருக்கு பாம்பு கோயில் சந்தை. பார்த்துக்கோங்க எவ்வளோ மக்கள் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்கன்னு.
என்ன ரேட்டு? எவ்வளவு? பன்னெண்டாயிரம்.
அது மட்டும் இல்லாமல் மழைக்கு சுட சுட வடை சுட்டு தள்ளிக்கிட்டே இருக்காங்க. மொச்சப்பயிறு, ஃபேமஸான மொச்சப்பயிறுலேருந்து எல்லாமே கிடைக்கி. பார்த்துக்கோங்க எவ்வளோ மக்கள் வந்து வாங்கியிருக்காங்கன்னு. அதுபோக அவத்திக்கீரை வியாபாரம், ஆடு மாடு வச்சுருக்கவங்க வந்து அவத்திக்கீரை வாங்கிக்கலாம். சாயந்தரம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆனால் காய்கறி, கத்திரிக்காயிலேருந்து எல்லாமே கிடைக்கும். பார்த்து வச்சுக்கோங்க பாம்பு கோயில் சந்தையை.